எல்லாருக்கும் வணக்கம். நான் சீமான் குமரேசன், விழுப்புரம் மாவட்டம். என்ன என்றால் இங்கே ஏன் இந்த பிரஸ் மீட்டிங் கேட்டேன்னா, நம்ம விழுப்புரம் மாவட்ட செயலாளர் மோகன் அவர்கள் எல்லா பொறுப்பும் பணம் கேட்டுன்னு இருக்கிறார். என்னுடைய பொறுப்பு மாவட்ட துணை செயலாளர் போட்டு ரெண்டாவது மாவட்ட செயற்குழு உறுப்பினருக்கு என்கிட்ட நாலு லட்சம் பணம் கேட்டார். இது இருக்கு. நான் தளபதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் விஷ்ணு படம் ஷூட்டிங்கில் சந்தித்தேன். நான் தளபதி தீவிர ரசிகன். கட்சியில் வந்து நான் தளபதி மக்கள் இயக்கத்திலேருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இதே மாதிரி என்கிட்ட பொறுப்புக்கு பணம் கேட்ட மாதிரி எல்லாத்தையும் பணம் கேட்டிருக்காரு. ஒவ்வொரு நபர்கிட்ட பணம் கேட்டுறாரு. இது ஏங்க இது மாதிரி கட்சியெல்லாம் வந்து இது மாதிரி பணம் கேட்குறேன்னு கேட்டால் அவர் என்னன்றாரு, தலைமை கேட்குறேன்னு சொல்றாரு. தலைமைன்னு யாருன்னு கேட்டால் தலைவர் என்ன இல்லை அப்படின்னு சொல்றாரு. இதே மாதிரி ஒவ்வொரு நபர்கிட்டையும் அவர் பணம் கே நாம் வந்து குறுக்கிட்டு ஏன் பணம் கேட்குறீங்கன்னு கேட்டால் என்னை வந்து ஆவாதுன்னு என்ன சொல்றத பாருங்க. நீங்க சொல்லுங்க, இளையராஜா இவர் உங்க டீட்டெயில் கொடுங்க. நகர செயலாளருக்கு ஒரு மடங்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் இவர். இவர் வந்து கட்சியின் விதிப்படி பதினஞ்சு பதினஞ்சு டிடி கொடுத்து நகர செயலாளருக்கு இவர் நேர்காணல் வச்சு ஒரு மனதை தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் இவர் இளையராஜா. ஆனால் இவருக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு. முந்தா நேத்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த கட்சியில் இந்த முபாக் என்றவருக்கு திமுக வந்து வந்தாரு. அவருக்கு நகர செயலாளர் பொறுப்பு போட்டிருக்காரு மோகன் அவர்கள். உண்டு கிடப்பா தையல் மிஷினு நலத்திட்ட உதவி கொடுக்கும்போது பத்தொன்பது வரைக்கும் தையல் மிஷின் வாங்கி கொடுத்தாரு. மேற்கொண்டு இது பத்தாது, இவர் கிளை கட்சினார இவர் கிளை கட்சி செயலர் கேட்டிருக்காரு. இவர் பத்தொன்பது தையல் மிஷின் வாங்கி கொடுத்து இதுவும் பத்தாது, காசு ஐம்பதாயிரம் கொடு அப்படின்னு இவரும் கேட்டு துன்புறுத்திருக்காப்ல. கேளுங்க,
சரி, இப்போ வந்து இந்த மாதிரி புகாரை தலைமை கொண்டு போயிருக்கீங்களா?
தலைமைக்கு கொண்டு போய் நான் வந்து பொதுச் செயலாளருக்கு தினம் தினம் நான் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டுனே இருக்கிறேன். பொதுச் செயலாளர் எனக்கு வந்து எதுவுமே ரிப்ளை கொடுக்க மாட்டாரு. அவர் பேருக்கு இது பாத்துங்க, ரிப்ளை கொடுக்க மாட்டாரு. தலைவருக்கு இதை கொண்டு போனது அந்த பிரஸ் மீட் தலைவருக்கு நேரடியாக பார்க்கணும். எங்களை மாதிரி வந்து தொண்டர்கள்லாம் அதிருப்தி இருக்கிறாங்க. நாங்கெல்லாம் கட்சிக்கு உழைக்கிறதுக்காக நாங்கள் தயாராக இங்க. அதனால எங்களை யாரும் பார்க்க மாட்டோம். தலைவர் இதை பார்த்து எங்களை உடனே கூப்பிட்டு எங்கள்கிட்ட பேசணும். கட்சி வளர்க்கறதுக்கான வழிமுறை நாங்கெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்கள் கட்சிக்கு நீ விதிமுறைப்படி தவறாக பண்ணிக்கிறப்பல மோகன் அவர் கேட்டால் தலைமை தலைமைன்னு சொல்றப்ப தலைமைன்னு யார் கேட்டா தலைவர் இல்லை தலைமைன்றாப்புல. அது யார் தலைமைன்னு தெரியல. அது
சரி, இப்போ வந்து எவ்வளவு வசூல் பண்றாங்க?
ஆ என்கிட்ட நாலு லட்சம் கேட்டாங்க சார் அவரு.
சரி,
நான் தரமாட்டேன்னா ஒரு நைட்டு கையெழுத்து வாங்கி போறாப்புல, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பணம் கொடுங்க கேட்டாப்புல. உங்களுக்கு பொறுப்பு ஏங்க நான் பணம் தரேன்னு கேட்டேன். நாலு லட்சம் தான் உங்களுக்கு பொறுப்பு, என் பொறுப்பு எடுத்துட்டாரு சார் அவரு.
எந்தெந்த பகுதியில் இந்த மாதிரி வசூல் வேட்டையில் ஈடுபடுறாங்க?
இது வந்து விழுப்புரம் மாவட்டம் ஃபுல்லா பண்றாப்புல. மற்ற மாவட்டம் நடக்குது எனக்கு தெரியல. விழுப்புரத்துல நூறு சதவீதம் நடக்குதுங்க அது.
நீங்களாம் எந்த ஏரியா?
என்ன சார்?
உங்க கோரிக்கைகள் நடவடிக்கை எடுக்கலாம். அடுத்த கட்டம் நீங்க என்ன சார் பண்ண போறீங்க?
இல்ல சார், தலைமை பாரு கொண்டு போங்க சார். தலைமை எல்லாம் மேல் நடக்கல போக மாட்டோம். நாங்க செத்தாலும் துண்டோட தான் சாவோம் சார் கட்சிக்காக. நாங்க மேலோட தலைமை பாரு கொண்டு போங்க சார். இது
அவர் பார்க்க முயற்சி தலைவர் கட்சி தலைவர் யார் தடையா இருக்கிறா?
ஆ பண்ண சார். எங்க பொதுச் செயலாளர் உறுதுணையா மோகன் அவர்கள் இருக்காங்க
மோகன் அவர்கள்.
இப்போ எவ்வளவு பேர் இந்த மாதிரி மாவட்டம் முழுக்க எவ்வளவு பேர் இந்த மாதிரி வந்து பணம் வந்து டிடி கட்டி ஏமாந்துருக்கீங்க?
சார். இங்க இருக்கவே எல்லாம் இருக்காங்க. இதே நீ ஃபுல் பாய்ச்சல சார், எல்லாம் இங்க வச்சுருக்காங்க சார். எல்லாம் விழுப்புரத்துல உள்ளவங்க தான். இதுவே நிறைய இருக்குது சார், எல்லாம் இருக்காங்க.
தொகுதி வரை எல்லா இடத்துலையும் வாங்கியிருக்காங்க.
அதாவது அதான் இப்போ புதுசா, அதாவது வேற கட்சியில இருந்து வந்தவங்களுக்கு பொறுப்பு கொடுக்குறாங்களா?
ஆமா சார், போன வாரம் திராவிட முன்னேற்ற கழக ஒரு நபர் முபார்க்குன்ற ஒருத்தரை கூட்டின்னு வந்து அவருக்கு நகர செயலர் போடுறாப்புல. ரெண்டரை மாசத்துக்கு முன்னாடி கொடுத்த இளையர் டிடிக்கு இவர் கட்சியே பழையாளு ஆறு இளையராஜா. ஆனா இவருக்கு முந்தானத்து உன் கட்சியில இது பொறுப்பு கிடையாதுன்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறாங்க.
பொறுப்பு வந்து பொறுப்புக்கு தகுந்த மாதிரி பணம் வாங்குறாங்களா?
ஆமா சார், பொறு
என்ன மாதிரி இப்ப ஒரு ஒரு மா- மாவட்ட அளவுல ஒரு பொறுப்புனா அது என்ன மாதிரி பணம் வாங்குறாங்க?
சார் என்கிட்ட நாலு லட்சம் கிடையாது சார்.
நீங்க என்ன பொறுப்புக்காக உங்களை
மாவட்ட மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சார்.
மாவட்ட செயற்குழு உறுப்பினருக்கே நாலு லட்ச ரூபா பணம் கேட்கறாங்க.
ஆமா சார், ஆமா சார்,
அப்ப அதோட மேல பதவினா அதிக அதுக்கு அதிகமான பணம். அந்த மாதிரி பணத்தினுடைய அடிப்படையிலே கட்சி பொறுப்பாளர்கள், ஆ சாரி, பொறுப்பினுடைய அடிப்படையிலே வந்து ப- பணத்தை தீர்மானிக்கிறாங்க.
ஆமா ஆமா. பொறுப்புன்னு அடிப்படையில் பணம் பணம் தீர்மானிக்கிறான். ஆமா சார்,
இது வந்து தலைமையினுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பு அவருக்கு தெரிஞ்சே இது நடக்குதுன்றீங்களா?
அவரை கேட்டா தலைமைன்னு சொல்றாரு சார். ஆமா, இவர் தான் சொல்றாரு, மோகன் சொல்றாரு சார், தலைமை தலைமை என்ன தலைவரான்னு கேட்டா இல்ல தலைமைன்றாரு.
இல்ல, இப்ப நீங்க அதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. இது மாதிரி தலைமைக்கு தெரிஞ்சுதான் இதை நான் உங்ககிட்ட கேட்கறேன்னு மோகன் சொல்றாருன்ற விஷயத்தை தெளிவா சொல்லுங்க.
ஆமா சார், மோகன் அதான் சார் சொல்ற, தலைமை தான் கேக்குதுன்னு சொல்றாரு சார் மோகனு.
இப்போ தொடர்ச்சியா ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் வந்து பணம் வசூல் செய்யப்படுறதா சொல்றீங்க, பணம் வசூல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமா பண்றோம் சார்.
எவ்வளவு அது வந்து எவ்வளவு வாங்குறாங்க? அது எவ்வளவு
சார் பணம் வாங்குறாங்க சார், அது எவ்வளவு சரியா சார், பணம் வாங்குறாங்க, நூறு சதவீதம் பணம் வாங்குறாங்க சார்.
இப்போ அதாவது என்னன்னா, இப்போ தலைமை தலைமை வந்து பொதுச் செயலாளர் குறிக்கணும்ன்றீங்க.
ஆமா சார், வேற தலைவர் இல்லைன்றாங்க, தலைமைன்றாரு. நான் தலைவரான்னு கேட்டேன், இல்ல தலைமைன்றாரு. இப்ப தலைவர் இல்ல தலைமை யாருங்க? அதுதானே இதாகுது.
நீங்க எப்ப போய் சந்திக்கலாம்னு இருக்கீங்க?
செய்தியாளர் சந்திப்பும் போது ஏதாவது ஒரு கேள்வி கேட்டா தலைமை முடிவு எடுக்கணும், தலைமை முடிவு. அவரும் தலைமைன்றாரு, நீ புஷி இவரு மோகனும் தலைமைன்றார். அப்ப தலைமை.
நான் அவர் தலைமை சொல்ல மாதிரி தான் கேட்டேன். ரெண்டு விதமா இருக்குது சார், தலைவர் வேற தலைமை. தலைவர்னா தலைவர் எங்க தளபதியா கேட்டேன், இல்லைன்றாரு அவரு, தலைமைன்றாரு. அப்ப தலைமைன்னா அவர் பொதுச்செயலாளர் தானே குறிக்கும். அவர் சொல்றது அவரே தானே சொல்றாரு, நான் சொல்லுங்க.
பொதுச் செயலாளர் தாண்டி எதுக்கும் போக மாட்டேங்குது.
பொதுச்செயலாளர் அவர் தானே சொல்றாரு மோகன் அவர்கள்.
நீங்க பாதிக்கப்பட்டவங்களாம் எப்ப போய் விஜயை சந்திக்கிறதா இருக்கீங்க?
அதுதான் அந்த பார்வைக்கு தான் சார் எங்களை பார்க்கணும் சார். அவரு எப்படி எங்களை கூட்டி பேசணும், அதுக்காக தான் சார் உங்களை நாங்கள் கூட்டிருக்கோம்.
இந்த பார்வைக்காக தான் உங்களை நாடுகிறோம்.
தளபதி உண்மையான ஒரு தொண்டனை யாரும் அவாய்ட் பண்ண மாட்டார் சார். தலைவர் அவர் எங்களை நம்பி கட்சி ஆரம்பிச்சாரு, அவர் நாங்கள் உழைக்க தயாரா இருக்கோம் சார்.
சரி, இப்போ வந்து கட்சி வந்து இப்போ எந்த நிலைமையில இருக்கு சார் விழுப்புரம் மாவட்டத்தில்?
பேசு.
சார் கட்சி நல்லா வளர்ந்துருக்கிற கட்சி இங்கே வீணாக்குறான் சார் மோகன் அவர்கள். கட்சி நல்லா வளரக்கூடிய கட்சி நல்லா வளருது, பொதுமக்கள்லாம் நல்லா ஆதரவு தராங்க கட்சிக்கு. ஆனா இவரோட கட்டுப்பாட்டில் போறதுனால கட்சி இங்கே வளராது சார்.
அதாவது இப்போ குறிப்பா தலித்துகளுக்கு பதவி தரது இல்ல.
ஆமா, அது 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 இருக்கு சார். இஸ்லாமிய சமுதாயத்தையும் தர மறுக்கிறாரு, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை மறுக்க மறுக்கிறாரு, அவரு மறுக்கிறாரு
குடும்பத்தை
பதவிக்கெல்லாம் எவ்வளவு சார் பணம் வாங்கினாரு?
சார். எனக்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் நாலு லட்சம் கேட்டார் சார் அவரு. நான் தரமாட்டேன்னு சொன்னேன் சார்.
இளையராஜாக்கு எவ்வளவு கேட்டாரு?
இளையராஜாக்கு வந்து ஆறு லட்சம் கேட்டார் சார்.
கேட்டாரு, நான் வந்து கட்சிக்காக வந்து நலத்திட்டமோ மற்ற எதனா செய்யும் போதே நான் பணமாக கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளில வந்துட்டேன். வெளில வந்துட்டேன்.
ஆக மொத்தம் அவங்க உங்களை ரிலீஸ் பண்ணலையா?
அவர் தான் ரிலீஸ் பண்ணாரு.
இல்லை, வெளில வந்துட்டேன்னா நான் ரிலீஸ் பண்ணல. ஒரு வாரம் கழிச்சு வேற ஒருத்தர் கிருஷ்ணான்ற ஒருத்தர் வந்து நிப்பாட்டுறாரு. அடுத்தது இவர் தான் நகர செயலாளர். அவர் ஒரு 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 வாரம் தாக்கு பிடிச்சாரு. அவர்கிட்ட எவ்வளோ கேட்டாங்கன்னு தெரியல, என்னால் அவரும் விலகிட்டாரு. அப்புறம் இப்போ திமுகல இருந்து முபாரக்னு ஒரு ஒருத்தர் வந்திருக்காரு.
முபாரக்ன்ற போட்டிருக்காங்க
அவரை வந்து இவர் தான் நகர செயலாளர். அதாவது ஒரு க நகர செயலாளர் இருக்கு பதினஞ்சு பேர் ஒரு குரூப்பு. அதில் என்ன மட்டும் எடுத்துட்டு நான் தான் நகர செயலாளர் ஃபர்ஸ்ட். இது என்னோட பேரை மட்டும் எடுத்துட்டு மீதி பதினாலு பேர் என்னோட குழு. அவங்களுக்கு தலைமையா வந்து முபாரக்க போடுறாரு போடுறாரு. ஏன் இது மாதிரி கேட்டால் என்ன நேர்காணல் வச்சீங்க, டிடி எல்லாம் நான் எடுத்து கொடுத்துட்டேன், நேர்காணல் நடத்திட்டீங்க, ரெண்டு மூணு தடவை நீ தான் நகர செயலாளர் பண்ணுங்கன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. திடீர்னு ஏன் மாத்துறீங்கன்னு கேட்டால் மேலிடத்துல இது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க தலைமையில். எந்த தலைமையில் சொன்னாங்க? நான் தான் உங்கள் கூட ரெண்டரை வருஷமாக நான் பண்ணுறேன், நலத்திட்டம் பண்ணுறேன், பேனர் வைக்கிறேன், இந்த மாநாட்டுக்கெல்லாம் நிறைய செலவு பண்ணியிருக்கிறோம்.
விஜய் வந்து ரசிகர்களை
என் டீமில் வந்து எல்லாருமே சேர்த்துருக்குறேன். அதாவது பதினஞ்சு பேரில் வந்து எல்லா ஜாதியும் இருக்கிறாங்க, எல்லா மதமும் இருக்கிறாங்க அந்த பதினஞ்சு பேரில். இதெல்லாம் விட்டுட்டு டிடி எல்லாம் எடுத்து நான் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் டிடி எடுத்து கொடுத்தேன். அப்புறம் மறைமுகமாக அவர் வந்து எதனா செய்ய சொல்லுங்கன்னு கேட்டார். நான் பணமாகவோ இதெல்லாம் பண்ண முடியாது, கட்சிக்காக தலை தலைவர் தளபதி தான் சொல்கிறாரோ இது மாதிரி நலத்திட்ட உதவி வழங்குங்க. பெஞ்சால் கோயிலுக்கு இது மாதிரி நலத்திட்ட உதவி பண்ண சொன்னாங்க, பண்ணோம். அதே மாதிரி வாரம் வாரம் காலை உணவு திட்டம் அது பண்ணோம். அதே மாதிரி எங்கள் கொள்கை தலைவர்கள்லாம் வந்து விழா எடுக்க சொன்னாங்க, அதெல்லாம் நடத்தணும். நீங்கள் பணமாக கேட்டிங்கன்னா என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு வாரம் கழிச்சு தான் அந்த புதுசாக ஒருத்தரை என் டீமுக்கு தலைமையாக அந்த புதுசாக வந்தவர் கூட பதினஞ்சு பேர் கூட்டின்னு வரல, என்னோட பதினஞ்சு பதினாலு பேர் டீமில் அவரை தலைமையாக போடுறாரு. என் டீமில் நீங்கள் அவர் தலைமையாக போகிறீங்கன்னு கேட்டதுக்கு அப்படி தான் போட முடியும். அப்போ என் டிடியை கொடுங்கன்னு கேட்டால் உங்கள் டிடி மட்டும் தான் தருவோம், மீதி பதினாலு டிடி தரமாட்டேன்னு வாக்குவாதம் பண்ணார். அது எப்படிங்க என் பணத்தை போட்டு நான் எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துருக்குறேன், தரமாட்டேங்கன்னு சொன்ன பிறகு தான் அவ அது அவங்க மச்சானை யாரையோ விட்டு பிடிச்ச அந்த டிடியை கொடுத்தாரு.
சார், இப்போ நீங்கெல்லாம் கட்சியில் எத்தனை வருஷமா வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க? எப்ப இருந்து இருக்கீங்க?
சார். நான் தளபதி மக்கள் இயக்கத்திலும் இருக்கேன் சார்.
நான் வந்து மக்கள் இயக்கத்துல வந்து இருக்கிறேன்.
நான் நான் தளபதி மக்கள் இயக்கத்திலும் இருக்கிறேன். தளபதி பேர் சொல்ல மாட்டேன், அதுக்காக சொல்றேன். தளபதி பேரோட வரும் மக்கள் இயக்கணும். ஆனால் தளபதி மக்கள் இயக்கத்தில் நான் பயணிக்கிறேன். நான் வந்து ஒரு பன்னெண்டு வருஷமா இருக்கிறேன் நான் மக்கள் இயக்கத்துலேருந்து. நான் மாநாட்டுக்கு கூட சார் செருப்பள்ளி போட்டு வந்தேன் சார். அது போக எடுங்க, இங்கே பாருங்க. கட்சிக்கு வந்து நான் எவ்வளோ உழைச்சிருக்கேன் பாருங்க. உழைச்சவங்களுக்கு பொறுப்பை கொடுந்தா முன்னாடி சொன்னேன்.
மாநாட்டு திடல்ல கூட இப்ப கூட பாருங்க, குப்பாளி போட சொன்னாங்க மாநாட்டுல.
இதெல்லாம் போயிட்டு
மாநாட்டுல கூட போயிட்டு நாங்க குப்பாளி போட்டு வந்தோம் சார். ஆனா எங்களுக்கு பொறுப்பு இல்லைன்றாங்க சார்.
இங்க பாருங்க, என்னோட அப்ளிகேஷனு என் குழு பதினஞ்சு பேர் உண்டான பேர். இது எங்க தலைவருக்கு தெரியணும். தலைமையை நாங்கள் பார்க்கறத எவ்வளோ ட்ரை பண்ணோம், மாவட்ட த- செயலாளர் வந்து அனுமதிக்கல, காட்ட மாட்டாரு. எதுக்காக நாங்கள் இங்கே பத்திரிகை தோழர்கள்லாம் கூட்டு நாங்கள் இதை வந்து ப்ரெஸ் மீட் நடத்துகிறோம்னா, எங்கள் தலைவர் தளபதிக்கு தெரியணுன்றதுக்காக தான் நாங்கள் அந்த ப்ரெஸ் மீட்டை நடத்துகிறோம். அதுக்கு நீங்கள் தான் ஒத்துழைக்கணும். எங்களுக்கு
இவ்வளவு பிரச்சனை நடக்குது, இன்னுமா தளபதி தெரியாம இருக்கு?
தளபதிக்கு கொண்டு போக மாட்றாங்க.
கொண்டு போக மாட்டேன், உங்க மூலியமா கொண்டு போக தான் சார் சொல்றேன்.
நமக்குள்ளே நாலு செவத்துக்குள்ளே முடிச்சுக்கிறாங்க எல்லாத்தையும் பேசி
கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து விழுப்புரத்துல பிரச்சனை இருக்கு. இது வரைக்கும் உங்க தலைமைக்கு தெரியல, உங்களால அங்க தலைமை கூடமா கொண்டு போக முடியல.
கொண்டு போக மாட்டாங்க.
அங்க என்ன பண்றாலும் தெரியல சார். எங்க தலைவர் பாருங்க நேரடியாக.
அத அதாவது ஏதாவது கேட்டேன்னா இவங்க வந்து எதிர்கட்சியிலேருந்து வந்தவங்க, ஏதாவது ஒரு இது கட்சிக்கு கெட்ட பேர் உண்டாக்குறதுக்காக வந்தவங்க அப்படின்னு ஏதாவது சொல்றாங்க. நாங்கள் இது வரைக்கும் கட்சிக்கு உழைச்சிட்டு தான் இருக்கிறோம், இனிமேலும் உழைப்போம். நாங்கள் சாவர வரைக்கும் தளபதி தலைவருக்காக தான் நாங்கள் உழைப்போன்றதை நாங்கள் சொல்லிக்கிறோம்.
சார், ஒரு இப்ப ரசிகர்கள் பேஸ் பண்ணி தான் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா சார்.
இப்ப ரசிகர்களை ஒரு புறக்கணிக்கிறாங்களா?
ஆமா சார்.
ரசிகர்களை வந்து இப்ப கட்சியின் அடிப்படை வந்ததுக்கு பிறகு ரசிகர்களை ஓரங்கட்டுறாங்க.
ஆமா சார்.
ரசிகர்களை ஓரம் கட்டல, இருக்கிற மாடு உழைச்சவங்களுக்கு வந்து அவங்க கிட்ட இப்போ நம்ம நல்லா மாவட்டம் மாவட்டம் நல்லா பழகணும்
ஆ ரசிகர்கள்ல இல்ல இல்ல புது பொறுப்புல மாற்று கட்சியிலேருந்து வர்றவங்களுக்கு பொறுப்பு கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க.
ஆமா சார்.
கொடுக்குறாங்க.
அவங்க ஏற்கனவே ரசிகர் கிடையாது,
இல்ல
கிடையாது சார்.
அவங்க கட்சி அவங்க கட்சியில இருந்து வர்றாங்க.
ஆமா
இப்ப ரசிகர்கள்ல இருக்கிறவங்களுக்கு நீங்க பொறுப்பு கேக்குறீங்க, நாங்க இவ்வளவு தூரம் உழைச்சிருக்கிறோம் எங்களுக்கு பொறுப்பு கொடுங்கன்னு கேக்குறீங்க.
ஆமா
ஆனா அவங்க மாற்று கட்சியில இருந்து வர்றவங்களுக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க.
ஆமா சார். மாற்று கட்சி வர பொறுப்பு கொடுக்குறாங்க சார்.
இது இது வந்து இதை வந்து நீங்க என்ன சொல்ல போறீங்க? ரசிகர்கள் புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்றீங்களா அல்லது ஆ
ரசிகர்களை புடக்கணுங்க ஐயா. அதாவது வந்து கட்சியில இருந்தோம், மாவட்டம் நகரம்ட்டு நாங்கள் மட்டும் இல்லை ஒன்று ஒன்றா தான் இருந்தோம்.
ஆ
இப்போ பதவின்னு வந்து கேட்கும்போது நீங்கள் வந்து மாவட்டத்துக்கு எதனா கவனிக்கணும், ஏதாவது செய்யணும்.
ஆ ஆ
அதாவது நலத்திட்டமாக கேட்கல, பணமாகவே கேட்குறாங்க.
ஆ
நாங்கள் நலத்திட்டம் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறோம், பணமாக கொடுக்கும்போது.
சார், இப்ப புதுசா புதுசா வந்து கட்சியில வந்து மாற்று கட்சியில இருந்து வந்தவங்களுக்கு பதவி கொடுக்குறேன்னு சொல்றீங்க. ஆனா ஒரு சமீபத்துல விழுப்புரத்துல நடந்த ஒரு ஒரு நிகழ்ச்சியில வந்து அந்த பொதுச் செயலாளர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஹெலிகாப்டர்ல வந்தாலும் சரி கார்ல வந்தாலும் சரி பதவி கிடையாது, சைக்கிள்ல தளபதி போட்டோ வச்சு எவன் அடிபட்டு போறானோ அவனுக்கு தான் பதவி அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவனுக்கு பதவி கிடையாது, புதுசா வந்து பதவி கொடுக்குறாரு.
சார் அதுதான் சார், அது சொல்லி ரெண்டு வாரம் ஆகுது. அவரு போன வாரம் நகர சிலை போட்டுறாரு சார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்த முபாரக்னு வரதுக்கு தான் இப்ப நகர சிலை போட்டுறாரு சார். அவரு
சரிங்க.
மாற்று கட்சி வந்தவர்
இப்ப பிரஸ் மீட்டுக்கு அப்புறம் அவர் ஐயா கூப்பிடலாம் நேரடியாக அங்க போறீங்க.
இல்ல பாப்பாரு சார். தலைவர் கண்டிப்பா இதை பாப்பாரு சார். கண்டிப்பா ஒரு
நீங்க தலைமைக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஷார்ட்டா சொல்லிடுங்க. என்ன இப்போ வந்து நீங்க எதுக்காக வந்திருக்கிறீங்க, தலைமைக்கு எங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை அப்படியே ஷார்ட்டா சொல்லுங்க.
நீ சொல்றியா?
பேசுங்க அண்ணா.
சொல்லு சொல்லு.
நான் சுரேஷ், கோலியனூர் ஒன்றிய இளைஞர் அணி தலைவராக இருக்கேன். நான் மக்கள் இயக்கத்திலேருந்து இருக்கேன். இங்கே வந்து எல்லாத்துக்குமே காசுண்ணே. நீ வந்தால் காசு, போனால் காசு, என்னை சந்தித்தா காசு. ஒரு தலைமை வந்து ஒரு கட்சி ஆஃபீஸ் தொடங்கியிருக்குன்னா கட்சி ஆஃபீஸுக்கு காசு, உங்கள் செல்ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு காசு, நீ சாப்பிட்றதுக்கு காசு. நான் வந்து கோலியனூர் ஒன்றியத்தில் முதல் முதல்ல முட்டைப்பால் திட்டம் கொண்டு வந்தது நான் தான். வருஷம் வருஷம் நீர்மோர் பந்தல். இப்போ நடந்த மகளிர் தினத்துக்கு என்னால் முடிஞ்ச தையல் மிஷின் எடுத்து கொடுத்துருக்கேன். என்ன ஸ்டேஜ் ஏற வரல, பொதுச் செயலாளரை சந்திக்கிறதுக்கே என்ன விடலை. தளபதி வருஷம் வருஷம் தளபதி போகிற நாளுக்கு ரத்த தான முகாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீர்மோர் பந்தல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே என்ன வேணும்? மாற்று கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கு ஒன்றியத்துக்கு ரெண்டு லட்சம் வாங்குறாங்க, கிழக்கு மேற்குன்னு. இன்னைக்கு நீ மூணு லட்சம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பதவி, ஒருத்தவங்க நாலு லட்சம் கொடுத்தா அவனுக்கு பதவி. இப்படியே போய்கிட்டு இருந்தால் அந்த விழுப்புரம் என்ன ஆகுறது? ஒரு ஒரு
லேடி வந்து.